எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாத ராசி பலன்கள் காணலாம். இந்த ஐப்பசி மாதம் குரோதி வருடத்தின் ராஜா செவ்வாய் நேச நிலைக்கு செல்கிறார். அனைத்து பொறுப்புகளும் மந்திரி சனி பகவானுக்கு வருகிறது. உழைப்பாளிகளுக்கு, தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு, போனஸ் கூடுதலாக கிடைக்கும். குடும்பத்திற்கு தீபாவளி செலவுகள் சிறப்பாக செஞ்சுக்கலாம். குரோதி வருடத்தின் மந்திரி சனி பகவானுக்கு பொறுப்பு கூடும்போது மக்கள் யோசிக்காமல் அவசர முடிவுகள் எடுத்து அல்லல் பட வாய்ப்பு உண்டு. ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து பொறுமையாக செயல்பட வேண்டும். ஐப்பசி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். ஐப்பசி மாதம் 1 முதல் 29ஆம் தேதி வரை மாத கிரகமான சூரியன் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஐப்பசி மாதம் 12ஆம் தேதி துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். ஐப்பசி மாதம் 20ஆம் தேதி விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் 4 கிரக பெயர்ச்சி ஐப்பசி மாதம் நடக்கிறது. மற்ற கிரகங்கள் கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி, மீன ராசியில் ராகு, ரிஷபராசியில் குரு. ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி சனி வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். குரு பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். சந்திர பகவான் அசுவனி நட்சத்திரம் மேச ராசியிலிருந்து ஐப்பசி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். திருக்கணித பஞ்சாங்கப்படி 9 நகரங்கள் மூலம் மகர ராசி என்பதற்கு ஐப்பசி மாத ராசி பலன்கள் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ஐப்பசி மாத மழை பலன் காணலாம். குரோதி வருடத்தின் மந்திரி சனி பகவானுடைய பார்வையில் மேகாதிபதி சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். இந்த ஐப்பசி மாதம் புயல் மழையும் பருவமழையும் பொழியும். விவசாயிகளுக்கு சிறப்பு. ஏரி, குளம், கொட்டை, ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். மகர ராசிக்கு 11வது வீட்டிலே பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் தொழிற்ஸ்தானத்திற்கும் அதிபதியான சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார்.
11வது வீட்டிலே சுக்கிர பகவான் வரும்போது மகர ராசி என்பதற்கு மன மகிழ்ச்சி உண்டு. புதிய நட்பு வட்டங்கள் கூடும். ஆண் பெண் நண்பர்கள் அதிகமாக வருவார்கள். நண்பர்கள் மூலம் ஆதாயம் உதவிகள் கிடைக்கும். 11வது வீட்டிலே சுக்கிர பகவான் வரும்போது மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள் குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். மூத்த அண்ணன் அக்கா வழி மகர ராசி என்பவர்களுக்கு உதவிகள் கிடைக்கும். கோச்சாரத்திலே 11வது வீட்டிலே சுக்கிர பகவான் வரும்போது மகர ராசி நண்பர்கள் புதிய தொழில் வியாபாரம் செய்து அதிக லாபம் பணம் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் குட் நியூஸ் என்னவென்றால் உங்களுக்கு சுக்கிர பகவான் அதிக பண லாபத்தை கொடுக்கிறார். நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். 11ஆம் வீட்டிலே சுக்கிர பகவான் வரும்போது புதிய தொழில் புதிய வியாபாரம் மகர ராசி நண்பர்கள் செய்து அதிக பணம் ஈட்டக்கூடிய அமைப்பு உண்டு. விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு பூ விளைச்சல் அதிகரிக்கும். பூ வருவாய் இந்த மாதம் கூடுதலாக லாபங்களை கொடுக்கும். மாதக்கிரகமான சூரியன் மகர ராசிக்கு அஷ்டமாதிபதி சூரிய பகவான் தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே பலம் இழந்து நேச நிலையில் சஞ்சாரம் செய்வார். கோச்சாரத்திலே 10ஆம் வீட்டிலே சூரிய பகவான் வரும்போது தொழில் சார்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டி பொறாம பகைவர்கள் ஒளிந்து விடுவார்கள். தொழில் சார்ந்து உங்களுக்கு குடும்ப நபர்களுடைய ஒத்தாசை கிடைக்கும். குடும்பத்தோடு கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லோரும் தொழில் செய்யும்போது அதிக பணம் சம்பாதிக்கலாம். தொழில் சார்ந்த பிரச்சனைகள் போட்டி பொறாமைகள் மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் நீங்கும். ஐப்பசி மாதம் 12ஆம் தேதி வரை சூரியனுடன் புதன் கூட்டணி சேரும்போது தந்தையால் ஏற்பட்ட தொந்தரவுகள் நீங்கும். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். சூரியன் மேச ராசியில் அமர்வதை விட துலா ராசியில் நேச நிலையில் இருப்பது மகர ராசி என்பவர்களுக்கு சிறப்பு. அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். அரசு வேலை கிடைக்கும். அரசு அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். 10ஆம் வீட்டில் சூரிய பகவான் வரும்போது மகர ராசி என்பவர்கள் முயற்சிக்கக்கூடிய காரியங்கள் வெற்றியாகும். வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஐப்பசி மாதம் 12ஆம் தேதி தொழிற்ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு புதன் பெயர்ச்சி ஆவார். தொழிற்ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதும் சிறப்பு, லாபஸ்தானத்திற்கு புதன் வருவதும் சிறப்பு. உங்களுடைய பேச்சு சாதுரியத்தின் மூலம் வியாபாரமோ தொழிலோ வேலையோ நீங்கள் உங்கள் வாக்கு சாதுரியத்தின் மூலம் பேசி சாதித்து விடுவீர்கள். கமிஷன், புரோக்கர், தரகு தொழில் செய்யக்கூடியவர்கள், முதலீடு இல்லாமல் கைமாற்றி விடக்கூடியவர்கள் அதிக லாபம் பார்க்கலாம்.
புதிய தொழில், புதிய வியாபாரம் தொடங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. புதனும் நல்ல நிலையில் வருகிறார், சூரியனும் நல்ல நிலையில் வருகிறார், சுக்கிர பகவானும் மகர ராசிக்கு நல்ல நிலையில் இருக்கிறார்கள். ஐப்பசி மாதம் 20ஆம் தேதி 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கு சுக்கிர பகவான் வருகிறார். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம். 11வது வீட்டில் சுக்கிர பகவான் இருக்கும்போது மகர ராசி அன்பர்கள் உங்களுடைய பிள்ளைகள், மகன் மகள் அவங்க சம்பாதிக்கிற வயதில் இருக்கிறார்கள் என்றால் அதிக பணம் சம்பாதிப்பாங்க. அவங்க தங்க நகை, ஆபரணம், புதிய ஆடை, புதிய கார், புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. ஐப்பசி மாதம் 20ஆம் தேதி 12வது வீட்டிற்கு தொழிற்ஸ்தானாதிபதி வரும்போது குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம். தொழில் சார்ந்து வேலை சார்ந்து அதிக பணம் சம்பாதிக்கலாம். தொழில் மூலம் பயணங்கள் ஏற்படும். பயணங்கள் போனாலும் மகர ராசிகளுக்கு சிறப்பு தான். மகர ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனியில் இருப்பது போல் கொஞ்சம் பொறும்பொருன்னு தொந்தரவு படுற மாதிரி, தொல்லைகள் படுற மாதிரி மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும். குடும்பத்தில் நீங்கள் வார்த்தையில் மற்றவர்களை காயப்படுத்தாமல் இருந்தாலே மகர ராசி என்பர்கள் குடும்ப நபர்கள் மூலம் நீங்கள் நிம்மதி பெறலாம். ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். அவர் பார்க்கக்கூடிய 3 வீடுகளும் உங்களுக்கு அதிக கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பாரி செய்யும்போது விவசாயிகள் சரியான கால நேரத்தில் பயிர் பண்ணிக்கணும். இல்லைன்னா விவசாயத்தில் விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. சனி பகவான் அஷ்டமத்தை பாரி செய்யும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளணும். யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. வாக்கு கொடுத்தீங்கன்னா காப்பாற்ற முடியாது. யாருக்கும் ஜாமீன் கையொப்பம் போடக்கூடாது. வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய சனி பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பாரி செய்யும்போது மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மகர ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே ராகு, முயற்சி ஸ்தானத்திலே ராகு அமர்ந்திருக்கும் போது புதிய முயற்சிகள் உங்களுக்கு கைகூடும். முயற்சி செய்யலாம். அதற்கு தைரியம் தன்னம்பிக்கை ராகு பகவான் கொடுக்கிறார். மகர ராசிக்கு கலத்தரக்காரகன் சந்திர பகவான் நான்காம் இடமான சுகஸ்தானத்திலிருந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். கேது நட்சத்திரத்திலே சந்திர பகவான் இருக்கும்போது தாயாரிடமும் மனைவி பெண் பிள்ளைகளிடம் மகர ராசி என்பர்கள் பேசும்போது தன்மை பணிவு வேண்டும். மகர ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே குரு பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். குரு வக்கரம் அடைவது மகன் மகள் பிள்ளைகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். பூரிய சொத்து சார்ந்த பிரச்சனைகள் தீரும்.
ஐந்தாம் வீட்டிலே குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது மகர ராசி அன்பர்கள் முன்னோர்கள் பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டாங்க, குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி வரை ஆறாவது வீட்டிலே செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். சத்ருஸ்தானத்திலே செவ்வாய் இருக்கும்போது பகை, கடன், நோய், எதிர்ப்புலாம் நீங்கும். சர்வீஸ் ஸ்தானம் நன்றாக இருக்கிறது, நல்ல வேலை கிடைக்கும். ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி நேர் ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்திற்கு செவ்வாய் வருகிறார். உங்கள் வாழ்க்கை துணைக்கு கோபதாபங்கள் அதிகமாக வரும். உங்கள் வாழ்க்கை துணைக்கு சற்று நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு வருவதற்கான வாய்ப்புகள் மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. ஏழாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது வாழ்க்கை துணையிடம் சண்டை கண்டை போடாமல் மகர ராசி அன்பர்கள் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டும். இல்லைன்னா உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் சண்டை சச்சரவு, பிரச்சனை, பிரிவினை வரத்துக்கு வாய்ப்புலாம் உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாதம் சூரியன், புதன், சுக்கிரன், குரு நல்ல நிலையில் இருக்கும்போது நீங்கள் வேலை தொழில் சார்ந்து உங்களுடைய வருமான முன்னேற்றத்திற்கு நீங்கள் பாடுபடும்போது கண்டிப்பாக ஐப்பசி மாதம் உங்களுக்கு முன்னேற்றங்களை கொடுக்கிறது. நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.